ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தேனி டிஸ்ட்ரிக்டில் பழைய பத்திர ஆஃபீஸ்க்கும் பழைய ஜிஹெச்க்கும் பக்கத்தில் இருக்கிற வீடு தான் பார்க்க போகிறோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சென்ட்டில் மூணு வீடும், இன்னொரு ரெண்டு சென்ட்டில் மூணு வீடும், மொத்தம் ஆறு வீடு இருக்குது. ஆறு வீடுமே ஒரே மாதிரி தகரம் போட்ட வீடு தான். வடக்க பார்த்த வாசல். வீட்டோட அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹால், ஒரு கிச்சன், உள்ளேயே டாய்லெட் இருக்குது. ஆறு வீடுமே இதே மாதிரி தான் இருக்குது. பாதை வசதி பார்த்திங்கன்னா பதினாறு அடி பாதை வசதி. தண்ணி வசதி பார்த்திங்கன்னா நல்ல தண்ணி வசதி இருக்குது. அண்ட் பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. ஊருக்கு மைய பகுதியிலேயே அமைஞ்சிருக்கு. So school, college, bus stop, medical shop, petrol bunk, A T M, hospital, கோவில், இந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸுமே பக்கத்துலேயே இருக்குது. ஸோ இந்த ரெண்டு வீட்டோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடு இருபது லட்சத்துக்கு சொல்கிறாங்க. அதாவது ரெண்டு சென்ட்டில் மூணு வீடு இருக்குது. அந்த மூணு வீடும் சேர்த்து இருபது லட்சம் சொல்கிறாங்க. இன்னொரு ரெண்டு சென்ட்டில் மூணு வீடு இருக்குது, அதையும் இருபது லட்சம் சொல்கிறாங்க. ஸோ இந்த வீட்டோட ரேட் அண்ட் இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம். இந்த வீட்டை நேரில் பார்க்கணும், இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா S Thiruvarangan, Sri Meenakshi real estate, seven three seven three seven nine seven nine three six இந்த Contact நம்பர் கால் பண்ணி இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.